நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதி சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்குமே 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த நேரத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டானது குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஆசிரியர் நியமன தேர்வாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இடைநிலை ஆசிரியர் தேர்வாக இருக்கட்டும், பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு போன்ற போட்டித் தேர்வுகளானது இந்த ஆண்டில் நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய இந்த ஆண்டு உங்களுக்கான அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக அமைவதற்கு சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் இந்த நேரத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ கடந்த ஆண்டுகளை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 2023ஆம் ஆண்டு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நம்மளுக்கு தேர்வுகள் என்பது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நம்மளுக்கு இல்லை. நம்மளுக்கு இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி தேர்வாக இருக்கட்டும், அதுலயுமே உங்களுக்கு குறிப்பிடக்கூடிய அளவிற்கு இல்லை. டிஆர்பி தேர்வுல நம்மளுக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, பிஇஓ எக்ஸாம் தான் நம்ம எழுதக்கூடிய அளவுல இருந்துச்சு. ஸோ மற்றபடி எந்த ஒரு தேர்வுமே வந்து பாத்தீங்கன்னா 2023ல நம்மளுக்கு கிடைக்கப்படலை. ஆனா 2024 என்பது பிறக்கக்கூடிய ஆண்டே நம்மளுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் 2 நியமன தேர்வு வந்து பாத்தீங்கன்னா நடைபெறுவதற்கான வாய்ப்புகளானது இருக்கு. அதே மாதிரி second grade teachers appointment exam paper 1க்கான அறிவிப்பு மிக விரைவில். அதே மாதிரி PGTRB இருக்குது. அதே மாதிரி டெட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டே நடத்த வேண்டிய, போன ஆண்டே நடத்த வேண்டியது. ஸோ இந்த ஆண்டு கம்பல்சரி TNTET தேர்வுகளானது இருக்கும். ஸோ அப்ப நம்மளுக்கு இந்த ஆண்டு தொடக்கமே மிக மகிழ்ச்சிகரமான ஒரு தேர்வோடு தான் நம்ம நினைச்ச போறோம், இந்த ஆண்டை தொடங்க போறோம். அது மட்டும் இல்லாம ஜான்வரி மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், டிஆர்பினுடைய வருடாந்திர கால அட்டவணையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், எதிர்பார்க்கலாம். வருடாந்திர கால அட்டவணை வெளியிடும் பொழுது என்னென்ன தேர்வுகள் என்பது நம்மளுக்கு ஒரு முழுமையான தகவலானது கிடைக்கும். சோ இந்த புத்தாண்டுல நம்முடைய சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டிய செயல், அது மட்டும் இல்லாம அந்த ஆசிரியர்களுக்கு சுபிக்குழுவின் சார்பாக வழங்கக்கூடிய பயிற்சி, இதனை குறித்த தகவலையும் இந்த புத்தாண்டு அன்று நாம் செய்ய வேண்டிய செயல்முறைகளையும் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், சொல்ல போறோம். பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டானது நம்முடைய அனைவரின் வாழ்விலும் அன்பையும் சரி மகிழ்ச்சியையும், நோய் இல்லாத வாழ்வு, குறைவில்லாத செல்வம், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய லட்சியத்தை நிறைவேற்றக்கூடிய ஆண்டாக அமைவதற்கு வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் இந்த நேரத்துல நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சோ இந்த 2024ல சுபைக்குழுவினுடைய நோக்கம், சுபிக்குழுவினுடைய பங்களிப்பு என்ன, நமது குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்குமே அனைவருக்குமே அரசு பணி என்பதுதான் சுபி குழுவினுடைய இலக்கு. சோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வைத்திருக்கக்கூடியது subhi Vision 2024. சுபியினுடைய பார்வை, சுபியினுடைய இலக்கு, சுபியினுடைய எய்ம் அச்சீவ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா நமது குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுடைய ஆசிரியர் பணி கனவை நிறைவேற்றுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த 2024 பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல நம்முடைய சுபி குழுவினுடைய இலக்காக இன்று முதல் நம்ம நினைச்சிரோம் ஒரு லட்சியத்தோட பயணத்தை மேற்கொள்கிறோம். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இன்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு லட்சியமாக, எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையாக சுபைக்குழு வழங்கக்கூடிய பயிற்சி தேர்வுகளை, அது மட்டும் இல்லாம இனி நடைபெறக்கூடிய தேர்வுல நம்மளுக்கு எந்த தேர்வு ஆப்டா இருக்கும், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்னாலும் சரி, PGTRB ஆக இருந்தாலும் சரி, கல்லூரி பேராசிரியர் தேர்வாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலும் இந்த தேர்வு எனக்கான தேர்வு என்பதை முதல்ல உங்களுக்கான தேர்வு எது என்பதை நீங்க முதல்ல என்ன செய்யுங்க, தேர்ந்தெடுங்க. தேர்வு எது என்பதை முதல்ல நீங்க என்ன செய்யுங்க, தேர்ந்தெடுங்க. அந்த தேர்விற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த ஆண்டு நான் அந்த தேர்வுல நான் வெற்றி பெற்று ஒரு அரசு பணியாளராக மாறுவேன் என்ற உறுதிமொழியை எடுத்து இந்த புத்தாண்டை கொண்டாடுங்க. சோ அடுத்த ஆண்டு பிறக்கும் பொழுது 2025ஆம் ஆண்டு பிறக்கின்ற பொழுது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அரசு பணியில் அமர்வதற்கான வழிமுறைகளை உருவாக்கி அரசு பணியில இருக்கணும். இந்த ஆண்டுல இருந்தோம்னா அடுத்த ஆண்டு பிறக்கும் பொழுது அரசு பணியாளராக இருக்க வேண்டும் என்ற ஒரு வைராக்கியத்துடன் ஒரு சபதத்தை ஏற்று இந்த புத்தாண்டுல இருந்து பயணிங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக அனைவருக்கும் பணியை ஏற்படுத்தி தரக்கூடிய அளவிற்கு அனைத்து விதமான பயிற்சிகளையுமே உருவாக்கி ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றுவதற்காக subhi Vision 2024 என்ற ஒரு லட்சியத்தை, ஒரு உறுதிமொழியை நாள்ல இந்த புத்தாண்டுல நம்ம ஏற்றிருக்கிறோம், நாங்களே ஏற்றிருக்கிறோம். சோ குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அரசு பணி கனவு என்பது எப்பாடுபட்டாலும் நாம் உருவாக்கி தருவோம் என்பதையும் இந்த நேரத்துல புத்தாண்டு வாழ்த்துக்களாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சோ அது மட்டும் இல்லாம இந்த புத்தாண்டுல தொடக்கத்துல கரெக்டா ஜான்வரி 2ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பட்டதாரி ஆசிரியர்கள் பேப்பர் 2க்கு பட்டதாரி ஆசிரியர்களுக்கான test page, 5th test page ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். சோ இது மட்டும் இல்லாம இந்த நியூ இயர்ல நம்ம கொடுக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட் என்ன, இந்த நியூ இயர்ல பேப்பர் 2க்கு நம்ம என்னென்னலாம் பண்ண போறோம், அதனை குறித்து ஒரு சில தகவல்களையும் இந்த நேரத்துல நமது குழு நண்பர்களுக்கு நான் தெரிவிப்பதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சோ இந்த பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு, இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த புத்தாண்டுல நம்ம வந்து வழங்கக்கூடிய பயிற்சிகள் வழங்கக்கூடியது என்ன? சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அரசு பணி 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்ம என்ன செய்றோம், இந்த பயிற்சியானது உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம் ஜனவரி 2ல இருந்து. சரிங்களா? ஜனவரி 2ல இருந்து அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி 3 வரைக்கும் இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தமிழ் பாடத்திற்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிட்டத்தட்ட 7500 கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவாக்காக இறுதி கட்டமாக நீங்கள் ரிவிஷன் பண்ணக்கூடிய தேர்வாக எதை நீங்க ஃபாலோ பண்ணணுங்கிறத நம்ம முழுமையாக தொகுத்து உங்களுக்கு 7500 வினா விடைகளானது நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். டோட்டலா இந்த ஒன்லைன் கொஸ்டின் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 18,000த்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன்லைன்ல நம்ம கிரியேட் பண்ணி நமது குழு ஆசிரியர்களுக்கு நம்ம இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். இந்த 18,000 கொஸ்டின் இறுதி கட்டமாக நீங்கள் பயிற்சி எடுக்கின்ற பட்சத்துல உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அரசு பணி செல்வதற்கான வழிமுறைகள் உருவாக்கி தரப்படும். அதே மாதிரி தமிழ் கட்டாய தேர்விற்கு நம்ம என்ன செய்யறோம், அடுத்த கட்ட பயிற்சிகளை நம்ம ஆரம்பிக்க போறோம். சோ இந்த 2024ல தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்ம அடுத்த பயிற்சி என்ன செய்ய போறோம், ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி. அது மட்டும் இல்லாம தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களுடைய பயிற்சியை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அதே மாதிரி 5th test page நம்ம கொடுக்கிறோம். சோ இதை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்துக. குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அரசு பணி உத்தரவாதத்துடன் இதை நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதே மாதிரி PGTRBக்கு நம்ம ஷெட்யூல் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். PGTRBயோட பயிற்சி நம்ம கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம second grade teachers appointment exam கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 30,000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். அடுத்து பயிற்சிகள் எல்லாமே இந்த ஆண்டுல ஒன் பை ஒன்னா நம்ம கொடுக்க போறோம். நீங்க செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா இருந்தாலும் சரி, பட்டதாரி ஆசிரியரா இருந்தாலும் சரி, PGTRB ஆக இருந்தாலும் சரி, சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த 2024ல நடைபெறக்கூடிய இந்த தேர்விற்கு தேவையான அனைத்து விதமான பயிற்சிகளையுமே உங்களுக்கு கொடுத்து எப்படிலாம் நீங்க படிக்கணும், எதை படித்தா போதும், சிம்பிளிபிகேஷன், சிம்பிளா நம்ம ஒர்க் பண்ணி அரசு பணியை எப்படி பெறுவதை குறித்த அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு என்ன செய்வோம், முழுமையாக தொகுத்து கொடுத்து இந்த 2024 உங்களுக்கான அரசு பணி ஆண்டாக அமைய நம்ம என்ன செய்றோம், ஒரு லட்சியம் subhi Vision 24ங்கிற லட்சியத்தை நம்ம ஏற்றிருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உங்களுடைய அரசு பணிக்காக உங்களை வந்து தயார்படுத்துவதற்கு இந்த நாள்ல உறுதிமொழி ஏற்று இந்த 2024 ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கனவு லட்சியமாக இருக்கக்கூடிய அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக அமைவதற்கு இறைவனிடம் சுபிக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் இந்த நேரத்துல இறைவனிடம் பிரார்த்தனையையும் நம்ம என்ன செய்யறோம், வச்சுக்கிறோம். சோ ஆசிரியர்கள் உங்களுடைய அரசு பணி கனவு லட்சியத்தை எட்டும் வரை சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். மீண்டும் ஒரு முறை சுபிக்குழு ஆசிரியர்களுக்கு 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.